இன்னைக்கு ஹரிநாடார் அப்படின்றவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்கள்லாம் வந்து சொந்த ஜாதியில் காதலிக்க வேண்டியது தானே, நீங்கள் வந்து ஏன் இன்னொரு சாதியில் காதலிக்கிறீங்க? அந்த கவின் நல்ல சம்பளம் வாங்குறான், 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், நல்ல வேலையில் இருக்கான், சாஃப்ட்வேராக இருக்கான். அவன் அவன் சாதியிலே பார்க்க வேண்டியது தானே, எதுக்கு நீங்கள் இன்னொரு சாதியில் பார்க்குறீங்க? கிட்டத்தட்ட ஒரு காதலர்களுக்கு மிரட்டல் மாதிரி, ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே அப்படின்னு சொன்னவர் பாரதியார். இது வந்து 50ஸ்ல 40ஸ்லேயே சொல்கிறார் அவர், ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே அப்படின்னு. காதல் வந்து எல்லை கடந்தது, சாதி மதம் எல்லாத்தையுமே கடந்தது, பல ஆண்டுகளாக அது ப்ரூஃப் ஆயிருக்கு. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலையில் இந்த கவின் படுகொலையை ஒட்டி ஹரிநாடார்ன்றவர் வந்து நீங்கள் வந்து சாதியை வந்து காதலிக்கிறது வந்து சாதியை பார்த்து காதலிக்க வேண்டியது தானே, சாதியை பார்த்து காதலிச்சிருந்தா கவின் வந்து உயிரோடு இருந்திருப்பார். இன்னைக்கு சொல்கிறாரு. இது எவ்வளோ திமிரான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க.